பாருங்கள், எப்படி வாகை மர செக்கில் தேங்காய் எண்ணெய் சுத்தமாக தயார் பண்ணுவது என்பதை நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். கிராமங்களில், மலை ஓரங்களில், தென்னை மரத்தோப்பில் முறையாக வளர்க்கப்பட்ட, செழுமையாக வளர்க்கப்பட்ட இந்த தென்னை மரத்திலிருந்து நல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட தேங்காய்களை நாம் உடைத்து நேரடியாக சூரிய ஒளியில் நம்மெல்லாம் என்ன செய்யணும், நல்லா காய வைக்கணும். அதாவது தேங்காய் உடைக்கும் போதே தெரிஞ்சிடும். அந்த தோ தேங்காயில் தேர தேங்காய், அழுகுன தேங்காய் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை எண்ணெய் ஆட்டுவதற்கு நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நல்ல மனம் இருக்காது, ஒரு மாதிரி வாடை, அசுத்தமான வாடை ஏற்படும். அதனால் அழுகின தேங்காய், தேர விழுந்த தேங்காய், இப்படி மோசமான தேங்காய்களெல்லாம் கழித்து அதெல்லாம் தூர போட்டுட்டு இந்த சுத்தமான நல்ல தேங்காவை நேரடியாக சூரிய ஒளியில் ஒரு ஐந்து ஆறு தினங்கள் நல்லா காய வைத்து அதை அப்படியே நல்ல முழுமையான பக்குவத்தில் ஈரப்பதமெல்லாம் நீங்கி நல்ல பக்குவத்தில் இதே மாதிரி கொப்பரை தேங்காயெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இதை எப்படி வாகை மர செக்கில் நம்ம உள்ளே போட்டு எப்படி ஆட்டுதோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதான் வாகை மர செக்கு. இந்த வாகை மர செக்கை நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். இப்போ இயந்திரமானது சுழண்டு கொண்டு இருக்குது. இந்த உரலுக்கும் உடை உலக்கைக்கும் இடையில் நாலஞ்சு தேங்காய் கொப்பரை தேங்காய்களை அப்படியே உள்ளே போடணும். இப்படி மெதுவாக போட போட அந்த தேங்காயினுள்ள உரலுக்கும் உலக்கைக்கும் இடையில் தேங்காவானது மெதுவாக நசுங்கி கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம போட்டுக்கொண்டே இருக்கணும். இந்த செக்கு பொறுத்தளவில் பத்து பன்னிரெண்டு கிலோவை ஒரே நேரத்தில் போட்டு ஆட்டக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. அதனால் எல்லா தேங்காவும் நம்ம முறையாக உள்ளே போட்டுட்டோம். எப்படி உரலுக்கும் உலக்கைக்கும் இடையில் தேங்காயானது நசுக்கப்பட்டு வருது அப்படிங்கிறத கவனிங்க. நல்லா இப்படி நசுங்கியதுக்கு பின்னாடி இந்த உர உலக்கைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குழாயில் இருக்கக்கூடிய துவாரம் வழியாக எண்ணெயானது வெளியேறி கொண்டே இருக்கும். இதை கொஞ்சம் அரிப்பு மூலமாக அரித்து இப்படி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கணும். இப்படி ஆட்டப்பட்ட எண்ணெயை நேரடியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் மேலே ஒரு வெள்ளை துணியை மூடி நேரடியாக சூரிய ஒளி படுமாறு ஒரு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வைக்கணும். அப்படி வச்சதுக்கு பின்னாடி அதில் இருக்கக்கூடிய மண்டிகள், அசுத்தங்களெல்லாம் கீழே படிஞ்சிரும். அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் மேல் டாப்பில் அரிசி எடுத்து இதே மாதிரி பாட்டல்களை நம்ம அடைச்சி வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக பாத்திரம், அதாவது எவர் சில்வர் பாத்திரத்திலேயே வச்சு நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னால் கெட்டு போகாமல் நாலு ஐந்து மாதங்களுக்கு நம்ம இப்படியே பயன்படுத்தி பண்ணலாம். இந்த வாகமர செக்கிலிருந்து நம்ம ஆட்டக்கூடிய இந்த எண்ணெய் ரொம்ப சுத்தமானது, ரொம்ப ஆரோக்கியமானது. நாட்டு வகையில் எண்ணெய் தயார் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம் வாய்ந்தது.